ஹாய் விவஸ், இது உங்கள் முனைவர் திருமா social media. நான் உங்கள் சிறுத்தை யாழினி. தொடர்ந்து நமது மீடியாவுடன் இணைந்திருங்கள்.
வேண்டும். அரசியலில் பொது வாழ்வில் உணர்ச்சி வயப்படுவதற்கு இடம் கொடுக்கவே கூடாது. நாம் எல்லாவற்றையும் கடந்துதான் வந்திருக்கிறோம். நம்மை வீழ்த்துவதற்கு எவ்வளவோ சதிகள் நடந்தன. இன்றைக்கும் அவதூறு பரப்புகிறார்கள். தமிழ்நாட்டில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், பாண்டிச்சேரி உட்பட. ஆனால் விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் போய் காணவில்லை, கண்டா வர சொல்லுங்கள் என்று சுவரொட்டி ஒட்டுகிறார்கள். ரவிக்குமார் இருபத்தி நாலு மணி நேரம் தொகுதியிலேயே கிடக்கிறார். ரவிக்குமாரை காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டுகிறார்கள். இன்றைக்கு நான் அரியலூர் போகிறேன், திருமாவளவனை காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டுகிறார்கள். இருபத்தி நாலு மணி நேரமும் திருமாவளவன் எங்கே இருக்கிறார் என்று உலகத்துக்கே தெரியும். காணவில்லை என்று எப்படி சொல்ல முடியும்? பெண்டாட்டி பிள்ளைகளோடு நான் ஊர் சுற்றவில்லை. பொழுதுபோகிற பொழுதுபோக்குவதற்கு நேரமில்லை என்று அரசியலுக்கு வரவில்லை. போனா போது ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் அரசியல் பண்ணுவோம், அரசியலுக்கு வரல. இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களோடு கிடக்கிறேன். அரசியலுக்காக என்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கென்று நான் செய்கிற வேலை குளிப்பதும் உண்பதும் மூன்று மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் படுப்பதும் தான். நேற்று ரெண்டு மணி நேரம் தான் தூங்கினேன். மூணு மணிக்கு படுக்க போகும்போது சொல்லிட்டு படுத்தேன், நாலரைக்கு எழுப்பு, ரெண்டு ரெண்டரை மணிக்கு படுக்கும்போது சொல்லிட்டு படுத்தேன், நாலரைக்கு எழுப்புங்கன்னு. கரெக்டாக நாலு இருபதுக்கு தட்டி என்னை எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு போய் இது வரலும் கண்ணை கூட மூடலை. போய் பணி பதினொன்று மேலாயிடுச்சு. எவ்வளோ பேர் அங்கே காத்துட்டு இருக்காங்கன்னு தெரியாது. இங்கே வந்தவங்க பூரா பின்னாலே வருவாங்க சேஸ் பண்ணிட்டு. ஒரு மணி ஆனாலும் ரெண்டு மணி ஆனாலும் பார்த்துட்டு தான் போவாங்க. இப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் நம்முடைய வளர்ச்சியை விரும்பாத அற்பர்கள் நம்மை இன்றைக்கு குறிவைத்து நமக்கு எதிரான அவதூறுகளை பரப்புவதில் கவனம் செலுத்துகிறார்கள். நாம் உணர்ச்சி வயப்படக்கூடாது. நாம் உணர்ச்சி வயப்படக்கூடாது. அதெல்லாம் நம்ம ரியாக்ஷனரியாக இருக்கக்கூடாது. ஒருத்தர் சொன்னால் உடனே நாம் வந்து அதே வார்த்தையால் திட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப அண்டர் லெவல். அவன் என்னை வாடான்னு சொன்னால் நான் அவனையும் போடான்னு சொல்லுவேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முதிர்ச்சியின் தொடக்க முதிர்ச்சியே இல்லாத நிலை அது. அரசியலில் பொது வாழ்வில் இன்னும் இன்னும் எவ்வளவோ சதிகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும், எவ்வளவோ சூழ்ச்சிகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், எவ்வளவோ அவதூறுகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும், மிக கடுமையான சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஒவ்வொரு முறையும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை பற்றி ஏதாவது எழுதுவார், கூப்பிட்டு சத்தம் போடுவேன். கருத்தியெல்லாம் விமர்சனம் என்ன, தனிநபராக அவருக்கு எந்த பட்ட பேரும் கொடுக்காது. எதுக்கு அப்படி நீ கொடுக்குற? சாதாரண மக்கள் பேசுறாங்க, நாம பேசக்கூடாது. நீ ஒரு கட்சியில் முக்கியமான பொறுப்பாளர், உன்னுடைய எழுத்துல அது வரக்கூடாது. கண்டிச்சிருக்கிற. இப்போ அது மாதிரி அவர் எழுதுறதில்லை. எந்த தனிநபரையும் வந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் எவனாவது பேசின அப்புறம் அவன் அவன் லெவல் அவ்வளவுதான், அது அவனே வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிறான். என்னை பற்றி ஒருத்தன் தர குறைவாக பேசுறான்னா அது என்ன அவன் தரக்குறைவா குறை குறை குறைத்து மதிப்பிடுவதில்லை, அவன் எந்த லெவல்ல இருக்கிறாங்கிறத அவன் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறான், அம்பலப்படுத்திக்கிறான். அவன்கிட்ட இருக்கிற சரக்கு அவ்வளவுதான், அவனுடைய தரம் அவ்வளவுதான், அவனுடைய தகுதி அவ்வளவுதாங்கிறத அவனே வந்து வெளிச்சம் போட்டு காட்டிக் கொள்கிறான், அவ்வளவுதான். இதை நாம் கடந்து போக வேண்டும். நமக்கு மிகப்பெரிய லட்சியம் இருக்கிறது, நாம் சந்திக்க வேண்டிய சவால்கள் ஏராளம், நாம் தொட வேண்டிய இலக்கு வெகு தூரம். இந்த இருபத்தைந்து முப்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த களத்திலே நாம் இருக்கிறோம். இருபத்தைந்து ஆண்டுகளாக தேர்தல் அரசியலில் இருக்கிறோம். இந்த தேர்தல் அரசியலில் எவ்வளவு ஹியூமிலியேஷன்ஸ், அவமானங்கள், மன உளைச்சல்கள், அதெல்லாம் வெளியே சொல்ல, அதெல்லாம் எழுதுனா வால்யூம் வால்யூமாக எழுத முடியும். நம்ம போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறான், நீ ஏன் தனியாக நிற்கல, நீ ஏன் அந்த கூட்டணியில் இருக்கிற, நீ ஏன் இந்த கூட்டணியில் இருக்கிற அப்படின்னு பிராக்டிக்கல் நாலேஜே இல்லாமல், ஒரு சாத்தியக்கூறு பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு காழ்ப்புணர்ச்சி அடிப்படையில் நம்முடைய மேலே விமர்சனங்களை வைத்து விட்டு போவார்கள். அதெல்லாம் நாம் பொருட்படுத்தவே கூடாது.